அதிமுக பாஜக கூட்டணிக்கு ரெய்டெல்லாம் தேவையில்லை, உட்கார்ந்து பேசினாலே அந்த கூட்டணி வந்துடும் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துல இருந்து என்ன செய்திகளை நம்ம புரிஞ்சுக்கலாம்?
சார், ஒரு 2-3 விஷயங்கள் அதிலிருந்து நான் புரிஞ்சுக்கிறதாக நான் கருதுகிறேன். நான் சொல்கிற எடுத்துக்கிறது மக்கள்.
ம்
அவரை பொறுத்த வரைக்கும் இந்த சொல்லுகிற திரு நைனா அவர் ரைடுங்கிற வார்த்தையே வயிற்றுல புளிய கரைக்குது.
ம்
10 மாதம் பிரச்சனை இல்லாமல் ஓட்டிட்டார்.
ம்
எப்போ ஏப்ரல் மாதம் ரயில்வே ஸ்டேஷனில் பணம் மாட்டிச்சு.
ம்
ஐயா ஞாபகம் இருக்குல்லங்க சார்?
இருக்கு.
இல்லை தப்பாக எடுத்துக்க வேணாம்.
இல்லை இல்லை இருக்கு.
அதை பாண்டிச்சேரி, அமெரிக்கா, ஆஸ்திரேலியான்னு அப்படி போக்கு காமி இவருடைய மேனேஜர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார், ஹோட்டல் மேனேஜர்.
ம்
இந்த ஐயா இந்த ஹோட்டல் இவர் பணம் தான் எடுத்தாங்க.
ம் ம் ம்
எல்லாம் பத்திரிக்கையில் உள்ளதுங்க. என்னுடைய கிசுகிசு செய்தி எனக்கு சோர்ஸ் எல்லாம் கிடையாது எப்பவுமே.
ம் இல்லை, அவரே விசாரணைக்கு ஆஜரும் ஆனார். ஆமாம். ம் ம்
ஆனாருங்க. அப்புறம் பாண்டிச்சேரியில் கை காமிச்சு விட்டாங்க. என்ன ஆச்சுங்க?
ம் ம் ம்
10 மாதம் தேர்தலுக்கு முன்னால் பணம் மாட்டிச்சுங்க.
ம்
ஏப்ரல் மாதம் 4வது மாதம் இன்னைக்கு வரைக்கும் ஸ்காட்லாண்ட் யார்டுன்னு சொல்லப்படுகிற நம்முடைய தமிழக காவல்துறை அதை அப்படியே தான் ஓட்டிக்கிட்டு இருக்குது.
ம்
யாரும் ஒன்றும் செய்திடலை.
ம்
அதில் இப்போ போய் ஒரு ரைடு ஈடுங்கிற வார்த்தைக்கெல்லாம் அந்த காதில் விழுனாலே தன்னை பற்றி பேசுகிறாங்களோங்கிற எண்ணம் தான் ஒரு மைண்டில் வரும்.
ம்
என்னுடைய கணிப்பு நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சரி.
ஏன்னா போலீஸ் அவ்வளோ பெரிய தோல்வி இது.
ம்
மாட்டிடுச்சு, பேங்க்கு நோட்டு
ம்
சொல்லிட்டார் இவர் பணம் தான் எடுத்தாந்துருக்கோம்னு அந்த மேனேஜர் சொல்கிறான். அவர் என் மேனேஜர் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் கவனிக்கணும்.
ஆனால் பணம் என்னுடையது இல்லைன்னு சொல்கிறாரு.
கரெக்டுங்க. மேனேஜருக்கு பேங்க்லேருந்து எடுத்தாந்துருக்கிறான், எந்த அக்கௌண்ட்டில் எடுத்தான்னா சார் இன்றைக்கெல்லாம் ரொம்ப எளிது சார் கண்டுபிடிக்கிறது.
ம் ம்
பேங்கை எடுத்துக்கிட்டு பணத்தை எடுத்துகிட்டு போனானா பேங்குக்குள்ளே வெளியே வந்தானா சார் எல்லாம் கண்டுபிடிச்சிடலாம்.
சரி
ஸ்டேஷனுக்கு எங்கேருந்து வந்து இவங்க 2 பேர் டிக்கெட்டை புக் பண்ணது அந்த ஹோட்டல் ரெக்கார்டில் இருக்குங்க.
சரி சரி, அப்படி அப்படி சப்ஜெக்ட்டுக்கு வந்துடலாம். ஓகே.
இது அதே தாங்க சப்ஜெக்ட் தாங்க.
ம் சரி சரி.
ஆனால் அவர் பயந்து போயிருக்கிறார்.
ம் ம்
ஒன் இன்னொன்று என்ன பண்ணுறார் புத்திசாலித்தனமாக, இதில் ஒரு பெரிய விஷயம் இல்லை, அவர் அண்ணாமலைக்கிட்டெல்லாம் விட்டீங்கன்னா ஹேண்டில் பண்ண முடியாது.
ம் ம்
ஏன்னா இவரா அண்ணாமலையாங்கிறதுல ஒரு இப்போ வாய்ப்பு இருக்கிற மாதிரி பேசப்படுகிறது.
ஸோ உட்கட்சி குழப்பத்திலிருந்து வெளிவரக்கூடிய கருத்தாக நீங்கள் பார்க்குறீங்க.
அல்ல தனக்கு தன்னை விட்டா நான் பழைய ADMK தானே, நான் அமைச்சிருவேன், நீங்கள் அண்ணாமலையை கொண்டாந்துடாதீங்க.
ஆ ஈஸியாக கூட்டணி அமைச்சிருவேன்னு அவர் சமிக்கை கொடுக்குறாரா?
இங்கே அவரை கொண்டாந்தீங்கன்னா, ஏன்னா இவர் இதை செய்து எதா பேசுகிறேன் கீசுறேன்னு போய் வந்தார்னால் தலைமை பதவி இவர் பக்கம் வர வாய்ப்பு இருக்குது தமிழ்நாடு பாஜக.
ஓ ம் ம் ம்
அதை இழந்துட வேணான்னு நல்ல அழகான கணக்கு போடுறார்.
ம்
அதுதான் அவருடைய பேச்சுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்
KP முனுசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லா அரசியல்வாதிகள் தாங்க இந்த காலத்துலேயும் ரைடை கண்டு பயந்தது இல்லைன்னு சொல்கிறது தான்.
ம்
வேற ஒன்றும் அதை தாண்டி நான் சொல்கிறதுக்கு அதில் ஒன்றும் இல்லை.
ஓகே.
அவருக்கு ஒரு இது கொடுத்தேன்னு துரைமுருகன் சொல்கிறார்.
ம்
ஆட்சிக்கு வந்து dmk ஆட்சிக்கு வந்த பிறகு உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, எனக்கு ஞாபகம் இருக்குது, இல்லை தப்பாக எடுத்துக்காங்க.
ம் ம் இல்லை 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 இல்லை, ஒரு ஒப்பந்தம் தெரியுது.
ஆமாம், இல்லை இல்லைங்க, கனிம வளம் ஏன் தருமபுரியில்
அதான் கனிம வள ஒப்பந்தம், அது செய்தி வந்தது. ஓகே. ஆ
அதெல்லாம் கொடுக்கல கிடுக்கலன்னு சவுண்டாக சொன்னார் துரைமுருகன். அப்புறம் சின்ன குரலில் ஒன்றே ஒன்று குத்தம். நம்ம ஊர் அரசியல் எவ்வளவு பிரகாரமாக இருக்குது பாருங்க.
ம்
அதனால் அவரும் வந்து அந்த பேக்ரவுண்டில் தான் நீங்கள் பார்க்கணும்.
ம்
சரி, இது வந்து அதிமுகவினுடைய பொதுக்குழு எடுத்த தீர்மானம்.
ம்
இப்போ பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறது.
சரி. ஆனால் இது திரும்ப திரும்ப ஏன் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு? இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட அமைச்சர் சிவசங்கர் சொல்றாரு, முதலமைச்சரும் அந்த சிவகங்கை கலாய்வு கூட்டத்தில் பேசும்போது சொல்றாரு, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில இருக்குங்கிறது ஒரு ட்வீட் மூலமா தெரியுது. புதுக்கோட்டை கனிம வள ஆர்வலர் அந்த ஜெகபர் அலி கொலையில அண்ணாமலை என்ன ட்வீட் போடுறாரோ அதுல ஒரு சில வார்த்தைகள் திருத்தம் மேற்கொண்டு அப்படியே காப்பி பேஸ்ட் பண்றாங்க.
செத்து போயிட்டோம் பேர் ஒன்று தான், செத்து போயிட்டோம் ஊரு ஒன்று தான், எந்த இடத்துல அடிபட்டு கிடந்தாங்கிறதெல்லாம் ஒன்று தான்.
ம் ம் ம்
ஸோ இப்போ தமிழ்மணின்னு வச்சுக்கோங்க, அதில் நீங்கள் தான், நீ கொடுத்த அறிக்கை சகோதரர் கொடுத்த அறிக்கை வேற மாதிரி இருக்க முடியாது சார்.
ம் இல்லைங்க, 4 பேரா இருக்கு, 4 பேரால ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் மாறி இருக்கு அப்படிங்கிறத அவங்க காப்பி பேஸ்ட் பண்றீங்களான்னு கேட்கிறாரு.
இது சார் இல்லை அதை இரண்டு பேருடைய குற்றச்சாட்டும் ஒன்றா இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
சரி.
திமுகவை நோக்கி கை காட்டுகிற குற்றச்சாட்டு ரெண்டு பேரும், அண்ணா திமுக இவர் அறிக்கை, அண்ணாமலை அறிக்கை.
ம் ம் பாஜக. ம் ம்
அதனால ரெண்டு பேரும் என்ன குற்றம் சாட்டினால் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றுன்னு ஒரு சொல்லி வெளியே வந்துட முயற்சி பண்ணுறார்.
ம் இல்லை, 2 பேரும் ஒன்றா இருக்கிறாங்க, அதனால தான் ஒரே காப்பி பேஸ்ட்டு ஒரே இடத்துல இருந்து உங்களுக்கெல்லாம் தகவல் வருதான்னு சந்தேகப்பட்டு கேட்குறாங்க.
சார், காப்பி பேஸ்ட்டுங்கிற வார்த்தை ஹைகோர்ட் பயன்படுத்திச்சு.
ம்
ரெண்டு பேரை அக்யூட் பண்ணப்ப வெங்கடேஷ், ஜஸ்டிஸ் வெங்கடேஷ் ஆர்டர் எழுதியிருக்கிறார், இரண்டும் ஒரே ஆர்டர் அப்படியே.
ம் ஆனந்த வெங்கடேஷ். ம் ம் ம்
அது ரெண்டு வேதனைக்குரிய விஷயம். அன்னைக்கு அட்வொகேட் ஜெனரலாக இருந்த சண்முக சுந்தரத்தை ஜட்ஜு கேட்குறாரு ஓப்பன் கோர்ட்டில், என்ன சார் இது காப்பி பேஸ்ட்னு?
ம்
ஆமாங்கிறார் பதில்.
ம்
எனவே அது தப்பு.
ம்
இது உங்கள் அறிக்கையை நான் பார்த்து 4 வார்த்தை எடுத்துருக்கலாம் சார், அதனாலேயே கூட்டு வந்துருச்சு. ரெண்டு பேரும் பச்சை புடவை கட்டிருக்காங்க, ரெண்டு பேரும் ஒரே ஆளை காதலிக்கிறாங்க.
ம்
என்ன சார் இது? எவ்வளவு, அதாவது நம்முடைய அரசியலில் எவ்வளவோ சொல்லலாம்.
ம்
இன்னைக்கு ஒரு அரசியல் ஃபங்க்ஷனில் இன்னைக்கு தினத்தந்தில் இருக்கு பாருங்க சார், கவர்மெண்ட் ஃபங்க்ஷன், அதில் அரசியல் பேசுகிறார் முதலமைச்சர்.
ம்
10 வருஷமாக அதிமுக ஆட்சி அதர பாதாளத்துக்கு கொண்டு போயிடுச்சு. எதில்?
ம்
அதுக்கு முத நாள் கட்சி மீட்டிங் அதில் பேசியிருந்தானே நம்ம. இன்றைக்கு அரசியல் மீட்டிங் அல்ல, கவர்மெண்ட் ஃபங்க்ஷனில் பேசுகிறார்.
ஓகே.
அதனால் யார் காசில் போய் வீட்டுக்கு போட்டு ஏடிஎம்கே இவரையும் திட்டுறீங்க நீங்கள். எனவே அதனாலேயே நான் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இது ஏதாவது தப்பாக நான் சொல்ல முடியுமா
ம் ரைட். இல்லை, இப்போ ஒரே ஒரு விஷயந்தான், அதிமுக பாஜக கூட்டணி அமைவதற்கான சாத்தியங்கள் ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சார்? ரொம்ப நல்ல கேள்வி, ஸ்ட்ரைட்டாக கேட்டுருக்கீங்க சார். நானும் சுற்றி உழைக்காம சார் 2 பேர் கையில் இருக்கிறதாக நான் கருதுகிறேன் சார்.
ம் ம்
இன்னும் ஓரளவு வாக்குகள் வைத்திருக்கிற பாமக இருக்குது, குறைஞ்சிருக்கு, அது வேற.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஓரளவு வாக்குகள் இருப்பதாக நானும் ஏனையோரும் நம்புகிற விஜய், இவர்களுடைய மூவை பொறுத்து தான் 3 கூட்டணியா தமிழ்நாட்டில், 2 கூட்டணியா சில நீங்கள் கட்சியெல்லாம் விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிறது முடிவாகும்.
ம் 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 ம்
2 கூட்டணியா 3 சட்டமன்ற தேர்தல் 26 2000 அது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எடுத்தா தான் சார் யார் யாரு கூட இருப்பாங்கங்கிறது.
ம் ம் ம்
பட்டு பாஜக அதிமுக போகவே போகாதா ஒன்றான்னு கேட்டால் இல்லை, போகணும்.
ஓ ரைட்.
எல்லா அரசியல்வாதிகள் தான். அதனால் ஜெயிக்கிறது மட்டும்தான் அரசியல்வாதியினுடைய ஒரே இலட்சியம், போகும்.
ம் ரைட்
ஆனால் இன்றைக்கு அல்ல, இதெல்லாம் காரணம் இல்லை
ரைட். திரு தமிழ்மணி அவர் சொல்லக்கூடிய காம்பினேஷன் எப்படி இருக்குன்னா, பொது எதிரியை வீழ்த்துவதற்கு எல்லா முரண்பாடுகளையும் களைந்து விட்டு வர்றதற்கு வாய்ப்பு இருக்கு, நாங்களும் தயாராக இருக்கோம், அவங்களும் தயாராக இருக்காங்க அப்படிங்கிற பாயிண்ட்டை ஏற்கிறீங்களா?
இருக்கலாம். அந்த கட்சிக்கு நான் பேச முடியாது, இருக்கலாம்.
சார். யாரும் யாருக்கும் இதுவரை அரசியலில் பொது எதிரின்னு ஒன்று கிடையாது சார்.
ம்
நான் எப்படி ஆரம்பித்தேன், ஏன் திமுக நயினார் நாகேந்திரனை கைது பண்ண மாட்டேங்குது கோடிக்கணக்கான ரூபாய் மாட்டினதில்?
ம்
ஏதாவது ஒரு பதில் உண்டா? யாருக்காவது தெரியுமா? ஏன் அந்த ஆப்ஷனையும் ஓப்பனாக வச்சுருக்காங்க?
ம் சரி, எனக்கு இது ஒரு சந்தேகம் வருது. திமுக 2021 பிரச்சாரம் பண்ணும்போதும் அவருடைய முதன்மையாக பிரச்சார களங்கள்லையும் அவர் பேசியது அதிமுக அமைச்சர் திரு ஸ்டாலின் சொல்கிறேன், அவர் வந்து அதிமுக அமைச்சர்களின் ஊழல்களுக்காக அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்காக சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்படும்.
அவர்னா ஆ சார்
எஸ்பி வேலுமணி தான் ஆட்சிக்கு வந்தவொடனே முதல்ல சிறை செல்லக்கூடிய ஒரு அமைச்சராக இருப்பார். அதிமுகவின் ஊழல்களை களைந்தெடுத்து அவர்களை அந்த நீதிமன்றத்தில் நிற்க வைக்கிறதா என்னுடைய முதல் கட்ட வேலையாக இருக்கும்னாரு. அதுக்கப்புறம் ஒரு 6 அமைச்சர்கள் வீட்டில் டிவிஏசி ரைடு போச்சு, எல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அதனுடைய நகர்வு என்னவா இருக்குது? அப்போ அதிமுக முன்னாள் அமைச்சர்களை திமுக காப்பாத்துது அப்படின்னு எடுப்பீங்களா?
நிச்சயமாக இல்லை சார், ஆதாரம் இல்லை.
வேற என்ன ஆப்ஷன் இருக்கு? ஆதாரம் இல்லையா?
ரொம்ப சிம்பிள் சார். வழக்கு போடுறதுக்கு ஜெயிலுக்கு அனுப்புறது ஆர்வம் எனக்கும் இருக்கு, அதுக்கு ஆதாரம் வேணும்ல.
ம்
ஒரே
சார்ஜ் ஷீட்டே போடாமல் இருக்கிறாங்க, ஏன் இந்த டிலே வருது?
ஆமாம் சார், சார்ஜ் ஷீட் போட்டு ட்ரையல் ஆரம்பிச்சிடும்ல.
அதுதான் சொல்றேன்.
அவங்க விரும்பலை.
அப்ப ஏன் விரும்பல?
திமுக சார், திமுக தோற்று போயிடும். அதனால் நான் தான் சொன்னேன், ஆதாரம் இல்லைன்னு நான் சொன்னேன். சார், ஒரே வீட்டில் 6 தடவை ரைடு பண்ணாங்க ஒரு அமைச்சர் வீட்டில், 6 தடவை.
ம் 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 ம்.
அந்த அமைச்சருக்கு சம்பந்தப்பட்ட கம்பெனின்னு ஒரகடத்தில் போய் ஒரு கம்பெனியை 1.5 மணி நேரம் ரைடு பண்ண பிறகு கண்டுபிடிச்சாங்க, இது தப்பான கம்பெனி பக்கம் வந்துட்டோம் நம்மங்கிறது. இதுதான் தமிழ்நாடு போலீஸு. இந்த மாதிரி ஆதாரங்கள் தான் அவங்க இப்போ வச்சுருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு கேஸை போட்டால் அது 10 பைசா நிற்காது அந்த கேஸு.
ஓ, அப்ப நயினார் நாகேந்திரனுக்கும் அதிமுக முன்னாள் அமைச்சர்களுக்குமான இடைவெளி வேறுபாடு இதான்றீங்க.
சார் சார் அதிமுக நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு சொன்னால், அவங்க ஒரு முழுமையான தண்டிக்கக்கூடிய இன்னும் ஆதாரம் கிடைக்கல. அதனால தான் அவங்க ட்ரையலில் வேகமாக 6 மாதம் நீங்கள் சொன்னது உண்மை, அவங்க அதான் சொன்னாங்க.
ம்.
ஸ்பெஷல் கோர்ட் ஒப்போம் எல்லாம் உண்மைதான் சார்.
எஸ். ஆ.
இதில் 2 அமைச்சர் மேலே ADMK கவர்மெண்ட்லேயே பெட்டிஷன் கொடுத்தாங்க கவர்னர்கிட்ட போய்.
ம்
அதாவது ஆட்சிக்கு வரத்துக்கு 2 வருஷத்துக்கு முந்தையே ரெடியாக வச்சுருந்தாங்க புக்கு போட்டு. ஏன் ஒன்றும் பண்ண முடியல? ஆதாரம் இவர்கள் வாயால் சொல்கிறது 1000 சொல்லலாம், தமிழ் மணி மேலே சொல்லலாம் நினைக்கிறீங்க.
ம் ம் ம்.
அந்த தண்டிக்கக்கூடிய ஆதாரம் கிடைக்கல.
ஓகே.
ஏன் அவங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க? இந்த கேள்வி நிறைய பேர் கேட்டாங்க.
ம்
6 மாதத்துல தண்டிப்பே ஸ்பெஷல் கோர்ட்லாம் சொன்னீங்களே, ஏன் சிறப்பு கோர்ட்டில் ஒன்றும் செய்யலைன்னா, அதை எங்கேயாவது கடந்த ஒரு வருஷத்தை திரு ஸ்டாலின் பேசியிருந்தால் எனக்கு காமிங்க சார்.
ம்
நான் அவங்க எப்படி சொல்கிறீங்களோ மன்னிப்பு நான் அவங்ககிட்ட கேட்டுக்கிறேன்.
ம் ம்
எனக்கு சத்தியமாக என் கண்ணில் படலை சார்.
ம்
கடந்த ஓராண்டு காலத்தில் நான் அதுக்கு பேக்கில் கூட போகலை சார்.
ம் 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 ம்
24ல் இது ஏன் இன்னும் வழக்கு போட இது பண்ணல, சார்ஜ் ஷீட் போட்டு நீ கரெக்டாக தான் கேட்டீங்க.
ம் ம்
அவர்கள் அந்த பொறுத்த வரைக்கும் ஆதாரம் இல்லை.
ம்
இங்கே ஆதாரம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
பணம் கிடைச்சிருச்சு, அவருடைய மேனேஜர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, இவங்க டிக்கெட்டை முன்பதிவு செய்ததும் அந்த ஹோட்டல் பணத்தில் தான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, எல்லாம் All on record.
ம் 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 ம். Okay.
ஏன் அப்புறம் பாண்டிச்சேரி போயிட்டு வந்தீங்க?
ம் ம்
ஏன்னா இன்றைய தேதியில் நான் சொன்ன மாதிரி திமுகவும் தன்னுடைய ஆப்ஷனை ஓப்பனாக வச்சுக்க விரும்புது.
ம். ஓகே.
எந்த முடிவும் இவங்க விரோதி இவங்க ஆதரவுன்னு எடுக்க வேண்டாம் சார். நான் முதலே சொன்ன ரிப்பீட் பண்ணுறேன் for the benefit of others.
ம் ம்
பாமகவும் விஜயும் என்ன முடிவு, ஏன்னா கணிசமான ஓட்டு அவங்கக்கிட்ட இருக்குது.
ம்
அவங்க எடுக்கிற முடிவை வச்சு தான் 2 கூட்டணியாக 3 கூட்டணியாங்கிறது முடிவாகும். அது முடிவானாதான் எந்த கட்சியாக தமிழ்நாட்டில் இருந்தாலும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்க முடியும்.
ம் ம் ம்
ஒன்றே ஒன்று பூசி முழுகிறது நம்மகிட்ட கிடையாது லைஃப்பில்.
ம்
என்கிட்ட அண்ணா திமுக 2029 செப்டம்பரில் தீர்மானம் போட்டு நீங்கள் தான் அந்த பேட்டி எடுத்தீங்க.
2019 செப்டம்பரா
2023 23 தப்பாக சொல்லிட்டுனா மன்னிச்சு, செப்டம்பரில் தீர்மானம் போட்டு பொதுக்குழுவில் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை.
23 செப்டம்பரா 29ன்னு கேட்டுச்சு. ஓகே ஓகே. ம் ம் ம்
அதுக்கு பிறகு ஒரு 4 தடவை அந்த வார்த்தையை திருப்பி திருப்பி அவர் சொன்னார்.
ம்
நான் உங்களுக்கு தெரியும், நீங்கள் தான் பேட்டி எடுத்து என்ன யூடியூப்பில் இருக்குது.
ம் ம்
அது ஒரு தவறான முடிவாக இருக்கும் சார், bjp வேணான்னு நீங்கள் சொல்கிறதுன்னு சொன்னப்பையும் இல்லைன்னு ஒரு புக்கு வச்சிருந்து எனக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணார்.
ம்
அவசியம் இல்லை அவங்க ஆதரவு.
ம்
இன்னைக்கு அதே நிலைப்பாட்டில் அவர் இருக்கிறார்னு கேட்டால் இல்லை, கொஞ்சம் கீழே இறங்கி வந்துட்டார். சார் நான் பச்சை தானே சார் சொல்கிறேன், நான் ஆதரவாளர் தான்.
சரி. ம்
நான் அது யார் ஆதரவு? அதிமுக ஆதரவாளர் இல்லை, இவருடைய ஆதரவாளர், எடப்பாடி ஆதரவு.
ம்
ஆனால் கூட அந்த முறுக்கு இன்னைக்கு இல்லை உங்களுக்கு 100.
ம் குறைஞ்சிருக்கு.
அதனால தான் அவங்க டங்ஸ்டனில் ஒன்றும் பண்ணலை.
ம்
இப்போ கவர்னர் வெளியே போனார்ல, என்ன செய்தாங்க?
ம்
சரி, நாளன்னைக்கு காலையில் 26 என்ன செய்ய போகிறாங்க?
ம்
டீ கொடுக்க முடியல கவர்னர்.
ம் ரைட்.
அந்த வெறி குறைஞ்சு போச்சு.
ம்
எது வேணும் நடக்கலாம்.
ஓகே.